வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
எந்தூரு நரிவூரு கருவேலங்காட்டோரோ அத்தானை சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே.
பசி வந்தா குருவி முட்டை தண்ணிக்கு தேவங்குட்ட பறிப்போமே சோழ.
பிள்ளைகளை பார்த்துட்டு வந்துடுறேன்னு போனான், இன்னும் ஆளை காணல. எங்கே தான் போனாலோ.
ஏன் நீ உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்க? அவ எங்க?
அவ அந்த பிள்ளைகளை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காப்பா. ஏயா முத்து, ஏயா என்ன ஆச்சு இப்போ?
இன்னையோட 18 வருஷம் ஆச்சு. இந்த பிள்ளைய கூட பார்க்காம அவ போய் சேர்ந்துட்டா.
எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, விடு. சார், உங்கள் ஒய்ஃப் ரொம்ப சீரியஸாக தான் சார் இருக்காங்க. ஒன்று பேபி இல்லைன்னா அம்மா, யாரையாச்சும் ஒருத்தவங்கள தான் சார் காப்பாற்ற முடியும். ஏம்மா, எப்படியாச்சும் என் மருமவளையும் அந்த குழந்தையும் காப்பாற்றிருமா. உனக்கு கோவில் கட்டி கும்பிட்றோமா. அம்மா, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோமா. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம்மா. சரிம்மா, உன்னைய நம்பிதாம்மா இருக்கோம். சிஸ்டர், அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் கிட்ட எல்லா ஃபார்ம்லையும் சைன் வாங்கிக்கோங்க.
ஏம்மா, குழந்தை பிறந்துருச்சு போல.
ஆமாம், அந்த குழந்தை அழுகிற சத்தம் கேட்குதுல்ல? ரெண்டு உயிருக்கும் ஒன்றும் ஆயிருக்கக்கூடாது கடவுளே. ஃபார்ம்லலாம் ஆல்ரெடி சைன் வாங்கிட்டீங்களா?
ஆ yes ma'am.
ஏம்மா, என்னம்மா ஆச்சு? என் மருமகளும் குழந்தையும் நல்லா இருக்காங்களாம்மா? இல்லைம்மா, குழந்தைய மட்டும்தாம்மா எங்களால் காப்பாற்ற முடிஞ்சுது. நாங்களும் எவ்வளவோ தூரம் ட்ரை பண்ணோம். பட் ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷன். குழந்தைய மட்டும்தான் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சுதுமா. அழாதீங்கம்மா. இப்போ சிஸ்டர் குழந்தைய கொண்டு வருவாங்க பாருங்க. எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சுட்டு போங்க.
அம்மா, உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குமா?
குடுமா இங்கே வந்த அன்னைக்கே என் பிள்ளைய கொலை பண்ணிட்டா இவ.
குழந்தைய பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் தாங்க.
ஆ இந்தாம்மா. என் மவ இப்படி அநியாயமாக போய் சேர்ந்துட்டாளே. ஐயா முத்து, போயா போ. புள்ள அழுவுது பாரு, போய் தூக்கு போ. முத்து விடுப்பா.
நீ இந்த கை குழந்தைய வச்சுக்கிட்டு நான் என்னம்மா பண்ணுவேன்? நீ விட்டுட்டு இப்படி இவ போயிட்டா.
நான் உன் கூடயே இருக்கேன்ப்பா. அம்மா உன் கூடயே இருந்து உன் குழந்தைய வளர்த்து தரேன். முத்து, ஏயா முத்து, விடுயா. நடந்ததே நினச்சிக்கிட்டு இருக்காத. 18 வருஷம் ஓடி போச்சு.
18 வருஷம் முடிஞ்சு போச்சுமா இன்னையோட. இன்னைக்கு நடந்த மாதிரி இருக்கு எல்லாம். இன்னைக்கு தான் அவ இறந்த நாள். பூமாரி என் கையில எடுத்து 18 வருஷம் ஆச்சு இன்னையோட.
அழாதையா, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. இனி நடக்க வேண்டியதை பார்க்கலாம். நான் அன்னைக்கு உன்கிட்ட சொன்னேன், இந்த பிள்ளைய வளர்த்து தாரேன்னு. இந்த பிள்ளைய ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டா போதும், அவ்வளோதாயா எனக்கு.
அப்பத்தா.
வாட்டி, இவ்வளோ நேரம் எங்கே போனவ?
ஏன் அப்பத்தா ரெண்டு பேரும் ஒரு மாட்டுக்கு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, சொன்னா இவளுக்கு புரிஞ்சிரும் பாரு எல்லாமே. வா வந்து சாப்பிடு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, சொன்னா இவளுக்கு புரிஞ்சிரும் பாரு எல்லாமே. வா வந்து சாப்பிடு.
என்கிட்ட நீ சொல்லு, புரியுதா புரியலையான்னு நான் பாக்குறேன்.
புரிஞ்சுட்டாலும் போட்டி அங்கிட்டு.
எங்க போகிறது?
போவதாண்டி போற, இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு.
என்ன அப்பத்தா சொல்ற? அப்பா காலேஜ் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சுப்பா, எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கு இப்ப என்ன பண்றது?
நான் படிக்க போக வேண்டாமா? என்ன பண்றதுன்னா உன்னைய மாதிரி வீட்லயே இப்படி உட்காந்து பொங்கி போட்டு கொடுத்துட்டு இருக்கவா? நான் படிச்சு ஒரு டாக்டர் ஆகணும், அதுதான் என்னோட கனவு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வீட்லயே இரு சும்மா.
அப்பா ஏன்பா, நான் தான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன் நான் படிக்கணும்னு.
அதெல்லாம் நீ படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும் டி. எப்படியும் போற வீட்டுல பொங்கி போட்டுக்கிட்டு தான் இருக்க போற, அப்புறம் எதுக்கு படிப்பெல்லாம்?
அதுதான்.
ஏய்யா இருயா, சாப்பிட்டுட்டு போகலாம்.
இந்த இருக்கட்டும் அத்தா, வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஒருத்தரை பார்க்க வேண்டியது இருக்கு.
சாப்பிட்றியாடி?
அப்பத்தா நீயாவது அப்பா கிட்ட சொல்லு அப்பத்தா, தயவு செஞ்சு சொல்லு அப்பத்தா, நான் படிக்கணும் அப்பத்தா.
உங்க அப்பா அதெல்லாம் சொன்னா கேட்க மாட்டான்டி, போ.
என்ன மாப்பிள்ளை வரன் எதுவும் இருக்கான்னு கேட்டிருந்தீங்கல்ல?
ஆமாப்பா, இருக்குதா எதுவும்?
பக்கத்து தெருவில் ஒரு தம்பி இருக்காப்ல, ரொம்ப நல்ல பையன். படிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் நல்லா வேலை பார்ப்பாருன்னு சொல்றாங்க.
குமாரு, அதை கொஞ்சம் கேட்டு பாரு.
யாருக்குண்ணே வரனு?
என்ன, என் அவளுக்கு தான்.
பாப்பா படிச்சுக்கிட்டு தானே இருக்குது.
அதெல்லாம் 12வது வகுப்பு முடிச்சுட்டாப்பா. இவளை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டா எனக்கு வேற முடியும்ல.
அதுவும் சரிதானே.
சரிப்பா, விசாரிச்சு சொல்லு என்னன்னு.
ஆ கண்டிப்பாக சொல்கிறேண்ணே. அந்த பிள்ளை என்னமோ ஐஏஎஸ் படிக்க போறேன் அது இதுன்னுச்சு, இப்போ கடைசியில் வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே.
அத்தா.
ஏயா யாரை பார்க்க போன இப்ப?
இந்த இங்க குமார் இருக்காப்புல இல்ல, அவர்கிட்ட வரன் எதுவும் இருந்துச்சுன்னா பார்க்க சொல்லியிருந்தேன். அதுதான் ஃபோன் அடிச்சான், போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
என்ன சொன்னா?
ஏதோ ஒரு நல்ல வரன் இருக்கான்டா, அதான் முடிச்சு கொடுத்துடலான்ற மாதிரி இருக்குது.
அப்பா.